ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ கணேசாய நமஹ. Soundarya lahari பூஜை விதிமுறைகளை பற்றி முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸ்லோகம் மூன்று. ஸ்லோகத்திற்கான மந்திரமும் யந்திரமும். மந்திரம் க்ளீம். தேவியின் வடிவம் சர்வ சித்தி மகாலட்சுமி வடிவம். ஜபம் செய்ய வீட்டில் பூஜை அறையிலோ ஒரு தனி இடத்திலோ அழகான தேவியின் திருவுருவ படத்தை வைத்து முன்பு கோலமிட்டு ஒரு காமாட்சி விளக்கோ குத்து விளக்கோ வைத்து சந்தன குங்குமம் இட்டு ஜபம் செய்யும் இடத்தை சுத்தமாகவும் அலங்காரத்துடனும் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். யந்திரம் தங்க தகட்டில். ஜபம் தினமும் இரண்டாயிரம் முறைகள் நாற்பத்தைந்து நாட்கள் அல்லது ஆயிரத்தி எட்டு முறைகள் ஐம்பத்தி நான்கு அல்லது பதினைந்து நாட்கள். யந்திரம் தங்க தகட்டில் செய்ய முடியாதவர்கள் செப்பு தகட்டில் கூட செய்து கொள்ளலாம். புஷ்பத்திலோ மஞ்சளிலோ சந்தனத்திலோ குங்குமத்திலோ கூட வரைந்து பலகையிலோ தாம்பாளத்திலோ வைத்து கொள்ளலாம். ஆனால் அது அசையப்படாமல் இருக்க வேண்டும். வடகிழக்கு முகமாக அமர்ந்து ஜபிக்க வேண்டும். ஜாதி முல்லை மல்லிகை போன்ற வெண்மை மலர்களால் லலிதா திரிசதி அர்ச்சனை படத்திற்கோ விளக்கிற்கோ செய்யலாம். சுத்த அன்னம் நெய்விட்டு நெய்வேத்தியம், உளுந்து வடை தினமுமோ அல்லது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையிலோ செய்யலாம். தேன் வெற்றிலை பாக்கு தாம்பூலம் நிவேதனம் செய்ய வேண்டும். பலன்கள் வேதங்களின் அறிவும் மற்றும் சிறந்த பொது அறிவும் ஏற்படும். விளக்கமாக சொல்லணும்னா பலன்கள், நம்ம ஸ்டேஜ் ஸ்பீக்கராக ஆகணும், ஒரு சிறந்த ஒரேட்டராக ஆகணும், நாம் பண்ணுற பிஸ்னஸ்லேயோ வேலை செய்கிற இடத்துலையோ ஒரு பெரிய லீடர்ஷிப் பொசிஷனை நம்ம வகிக்கணும். அப்போது நம்ம சொல்கிற வார்த்தைகளுக்கு மரியாதை இருக்கணும். சொல்லும் வார்த்தைகளும் கேட்கும்படியான கோர்வையுடனும் அமைக்கப்பட்டு இருக்கணும். இதுக்கான இன்டெலிஜென்ஸை இந்த மந்திர ஜபத்தினால பெறலாம். வேத சாஸ்திர ஞானம்னா எல்லா விதமான நுண்ணறிவும் நம்ம பெறலாம். நாம் பணி செய்யும் ஃபீல்டுக்கு சம்பந்தமான எல்லா விதமான அறிவும் ஆழமான நுண்ணிய அறிவை நாம் பெற முடியும். நம்ம ஒருத்தர்கிட்ட பேசினாலும் சரி, ஸ்டேஜில் பேசினாலும் சரி, முக்கிய நபர்களோட பேசும் பொழுதும் கூட நம்மளோட பேச்சுக்கு எப்போ கவன ஈர்ப்பு ஏற்படும்னா முக்கியமான சம்பவங்களை சரியான நேரத்தில் நம்ம குறிப்பிட்டு பேசும் பொழுது தான். அந்த மாதிரியான ஸ்பான்டேனிட்டி அண்ட் சமயோஜித புத்தி இது நமக்கு கிடைக்கும். நமக்கு பேச்சு வன்மை கிடைத்திட்டாலே பலவிதமான நண்பர்கள், மேன்மையான நண்பர்கள் நமக்கு ஏற்படுவாங்க. இதனால நமக்கு பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஸ்லோகம் அவித்யானாம் அந்தஸ்திமிரமிகிரத்வீபநகரி ஜடானாம் சைதன்யஸ்தபகமகரந்தஸ்ருதிஜரி தரித்ராணாம் சிந்தாமணிகுணநிகா ஜன்மஜலதௌ நிமக்னானாம் தம்ஷ்ட்ரா முரரிபுவராஹஸ்ய பவதி. ஸ்லோகத்தின் அர்த்தம்: அவித்யானாம் தத்துவ உணர்வற்றவருக்கு, அந்தஸ்திமிரமிகிர த்வீப நகரி உள் இருட்டாகிய அறியாமை விலக சூரியன் உதிக்கின்ற கிழக்கு தீவின் நகரமாக சூரியனை வெளிப்படுத்துவதாக, ஜடானாம் மந்த அறிவுள்ளவருக்கு, சைதன்ய ஸ்தபக மகரந்த ஸ்ருதிஜரி உள்ளுணர்வென்ற பூங்கொத்திலிருந்து வெளியாகிற மகரந்த தேன் அருவியாக தேனருவியின் வாய்க்காலாக கேள்வி அறிவின் வாய்க்காலாக அருவியின் பெருக்காக பெருகுகிற ஆறாக, தரித்ராணாம் ஏழைகளுக்கு, சிந்தாமணி குணநிகா விரும்பியதை தருகிற சிந்தாமணி மாலையாக, ஜன்ம ஜலதௌ நிமக்னானாம் பிறவிக் கடலில் ஆழ்ந்து மூழ்கியவர்களுக்கு, முரரிபு வராஹஸ்ய முரணின் எதிரியான வராக பெருமாளின் தம்ஷ்ட்ரா பவதி தெற்றிப் பல்லாக ஆகிறது. அம்பிகையே, ஹே தேவி, அறிவற்ற மூடர்களுக்கு இந்த உன்னுடைய பாத தூளி அஞ்ஞானமாகிய இருளை அகற்றுபவனாக பகலவன் தோன்றும் தீவு. மூடர்களுக்கு ஞானமெனும் தேன் பிரவாகம். ஏழைகளுக்கு சிந்தாமணி. பிறவிக் கடலில் மூழ்கியவர்களுக்கு வராகப் பெருமானின் பூமியை மீட்டெடுத்து தாங்கிய கோரப் பல் போன்றது.